நம்ம லட்சுமி பாட்டியை பார்க்க வந்துட்டோம். ஆஸ்திரேலியா நாட்டு சகோதரி சார்பாக தான் நம்ம சாப்பாடு செலவுக்கு அமௌண்ட்டு கட்ட வந்திருக்கோம். பாட்டியால் எழுந்திரிச்சு நடக்கக்கூட முடியாது. சகோதரி தான் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக சாப்பாடு செலவுக்காக ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து உதவிட்டு இருக்காங்க. பாட்டி சேர் பார்த்து சமமாக போடுங்க. பார்த்து பார்த்து சமமாக இல்லை. சாப்பிட்டீங்களா பாட்டி?
ஆ, காலையில்
இட்லி சாப்பிட்டீங்களா? எத்தனை இட்லி போதும்?
ரெண்டு. அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது.
அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாதா?
இப்போ மத்தியானம் சாப்பாடு வேண்டாம்.
டீ குடிச்சு மத்தியானம் சாப்பாடு, காலையில் இட்லி, மத்தியானம் சாப்பாடு, நைட்டு ரெண்டு தோசை.
ஆ
பாட்டிக்காக ஒரு தைலம் வாங்கிட்டு வந்தேன், முட்டி வலி தைலம்.
ஆ ஆ.
இது தேய்ச்சா நல்லா கேட்குதுன்னாங்க. ஒரு மூணு டப்பா வாங்கிட்டு வந்தேன்.
லாவண்யம்மா நல்லா இருக்கிறீங்களா? பையங்க குடிங்க எல்லாம் நல்லா இருக்காங்க. உங்க வீட்டுக்காரர் எல்லாம் நீங்க நல்லா இருக்கணும் தானே? லாவண்யம்மா, உங்க நினைக்காத நாள் கிடையாதுங்க. ரவும் வரும் உங்களுடைய தான் நான் நினைக்கிறேன். எனக்கு ஆறுன்னு சொன்ன நீங்க தான் சொன்ன. இதனால உயிரே எனக்கு வாழ்ந்து சொல்லுங்க பார்க்கலாம். ஆள் நான் பார்க்குறாங்க.
பாட்டி வீடெல்லாம் பூட்டிட்டு ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டாங்க. அடுப்பு வாங்க, குளிர்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, வெந்நி வச்சு குளிக்கலான்னு.
ஆ ஆ
ஆமா, ஆட்டோ பிடிச்சுதான் போவாங்க. ஆட்டோ அரேஞ்ச் பண்ணி விடணும்.
ஆட்டை விட்டு போகணும்.
சரி, விறகுக்கு என்ன பண்ணுவீங்க? அடுப்பு வாங்கிருவோம்.
வேற ஏதோ அந்த குச்சி குச்சி போட்டு தேங்காய் மட்டை இருக்குது,
பின்னால் அந்த குச்சி எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. குச்சி, தேங்காய் மட்டை, அந்த குச்சி எல்லாம் பொறுக்கி போட்டிருக்கிறாங்க.
தேங்காய் மட்டை இருக்குதுங்க.
இந்த குளிர்ல குளிக்க முடியலையா பாட்டியால.
ஆ முடியுதுங்க. சாப்பிட்டு பயங்கர குளிருங்க.
நைட்டு குளிர் தான் பாட்டி.
ஆ
நாங்களே வீட்டுல ஃபேன் எல்லாம் போடுறது இல்ல, பயங்கர குளிர்.
ஆ ஒன்றரை வருஷமா சொன்னாம நீங்க தானே காப்பாத்துறீங்க. ஆள் காப்பாடலான்னா?
சிஸ்டர் உதவி ஒன்றரை வருஷம் ஆகுது.
ஆ
ஒவ்வொரு மாதமும் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ஐந்தாயிரம் கொடுத்து உதவிட்டு இருக்கிறாங்க சாப்பாட்டு செலவுக்காக.
ஆ
ஃபிஃப்டீன் தௌசண்ட் எவ்ரி மந்த் அனுப்புறாங்க. ஃபைவ் ஃபைவ் தௌசண்டா நம்ம மூணு பேருக்கு உதவுறோம். சிஸ்டர் ரொம்ப நன்றி. பாட்டி அடுப்பு வாங்கிட்டு வந்து இனிமே அடுப்புல வெந்நி வைக்க போறாங்க. சரி, வேற என்ன வைப்பீங்க அடுப்புல? டீ சூடு பண்ணிப்பீங்களா?
ஆ
அடுப்புல டீ ஏதாவது சூடு பண்ணிப்பாங்க. ஏன்னா குளிருக்கு உடனே ஆறிடுதான் டீ.
ஆமாங்க. ஆ பார்க்கறவங்களுக்கு பார்க்க முடியல.
லாவண்யா சிஸ்டரையா?
ஆ
சரி பார்க்கலாம். டைம் இருக்கும்போது அவங்க வெளிநாட்டுல இருக்கிறாங்கல்ல பாட்டி, வேலை அவங்க அங்க சம்பாதிச்சாதானே நீங்களாம் இங்க சாப்பிட முடியும்.
ஆ அது மகன்.
ஆஹ் உங்களா அவங்களால மூணு ஜீவன்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீங்க, இன்னொரு பொண்ணு, ஆஹ் அப்புறம் மற்றொருவர் இந்த பணத்தை நம்பிதான் இருக்கிறாங்க. நீங்க எப்படி இந்த பணத்தை நம்பிதானே இருக்கிறீங்க?
ஆமா
இவங்க குடுக்கலன்னா என்ன பண்ணுவீங்க?
ராவணி அம்மா, நீ கொடுத்ததுன்னா நான் செத்தே போயிருப்பீங்க. எனக்கு ஆள் இருக்கிறாங்க.
அவங்கள நம்பி நீங்க அவங்கள நம்பிதான் இருக்கிறீங்க. அப்ப அவங்க சம்பாதிச்சாதான்.
ஆ, எனக்கு ஆள் இருக்கிறாங்க. ஒருத்தரும் இல்லைங்க. நான் அமைதி. நான் என்ன வந்துட்டுங்க, உங்களை நம்பிக்கை நான் இருக்கிறேன். ஐயோ ராவணி அம்மா, ராவணி அம்மா, ஐயோ.
எவ்வளவு அழகா ஞாபகம் வச்சிருக்காங்க. சிரிப்பு பாருங்களேன். சரி பாட்டி, பத்திரமா ஆட்டோல ஏறணும்.
உங்களுக்கு
இறங்கும் போது பிடிச்சிட்டு இறங்கணும். நல்ல அடுப்பா பார்த்து எடுத்துட்டு வாங்க, சரிங்களா?
ஆ ஆ
ஆஸ்திரேலியா சீஸ் ரொம்ப ரொம்ப நன்றி. பாட்டிக்கு ஹோட்டல்ல அமௌண்ட் கட்டியாச்சு. ஆஹ் பாட்டி உங்களால ஹாப்பியா ஹெல்த்தியா இருக்கிறாங்க. Thank you so much. Hotel amount கட்டியாச்சு.
ஆ
ஆ வாங்கி சாப்பிடுங்க. அப்புறம் எதுவா இருந்தாலும் அந்த கடையில வந்து கூப்பிடுங்க, சரிங்களா?
ஆ சந்தோஷம்.
Thank you sis. பாட்டி என்னோட சார்பா ஒரு சிறிய தொகை எவ்ரி மந்த் நான் கொடுத்துட்டு இருக்கேன். அதை கொடுத்துட்டு நான் கிளம்புறேன். Thank you, thank you so much. பூச்சி எங்க? பூனாச்சி
பூரா செக் போச்சுங்க.
எப்படி செத்துச்சு?
அது நானே கட்டி
நாய் ரொம்ப குட்டி இல்ல, நாய் பிடிச்சிட்டு போயிருக்கும்.
செக் போச்சுங்க. ஆ, செக் போச்சுங்க.
சரி பார்த்து இருங்க. குளிர் நாளை நைட்டு வந்து கொசு பத்தி பத்த வச்சுக்கோங்க.
ஆ,
ஆ நல்லா கம்பளி வச்சு நல்லா
ஐயோ, அந்த பழங்க குடு அப்படின்னா என்னாலே தாக்கு பிடிக்க முடியுதுங்க.
குளிரு குளிரு தாக்கு பிடிக்க முடியும்.
போதும் வீடுல தான் போட்டு பட்டு.
படுத்தீங்களா? சரி சரி, பத்திரமா இருங்க. எதுவா இருந்தாலும் கூப்பிடுங்க.
ஆ, அதெல்லாம் ராவணியம்மா தாத்தா ஒரு நாளைக்கு வாங்க.
நம்ம இரண்டாவதாக சரஸ்வதி அக்காவை பார்க்க வந்தாச்சு. டெய்லியுமே இவங்க மெடிசன் எடுக்கணும். ஒரு நாள் மெடிசன் எடுக்கலைன்னா கூட இவங்களுக்கு ப்ளீடிங் போயிட்டுருக்கும். யூட்ரஸ் ரிமூவ் பண்ணிட்டாங்க சரஸ்வதி அக்காவுக்கு. காசு வேணுமா? ஆ மாத்திரையெல்லாம் கொடுத்தீங்களாம்மா? சரி, ஒரு நாளைக்கு மூணு வேளையும் மறக்காமல் மாத்திரை கொடுத்தா தான் ஒரு வேளை விட்டால் கூட அந்த ஓவர் ஃப்ளோ ஆகிடும் உங்களுக்குலாம். Australia sis thank you, thank you so much. சகோதரி சார்பாக தான் நம்ம வந்து ஃபைவ் தௌசண்ட் கொடுத்து உதவ போகிறோம்.
என் பொண்ணு நல்லா இருக்கிறீங்களா? பசங்க பிள்ளைகள் நல்லா இருக்கிறாங்களா? குடும்பம் நல்லா இருக்கிறீங்களா? என் பிள்ளைக்கு வந்து இந்த நேரத்துக்கு உதவுற சாமி. ஏதோ ராவணிய பொண்ணு நல்லா இருக்கணும் சரஸ்வதி. ஆ ஈனு ஈனு ஆ.
ஐயோ அவளே ஏன்ட்டா. ராவணிய பொண்ணு என்னன்னு தெரிஞ்சவன் நல்லா இருக்கணும்.
ஆஸ்திரேலியா சிஸ்,
ஏ சாமி,
ரொம்ப நன்றி. நான் உங்களை பார்த்ததில்ல. நீங்க சந்தோஷமா இருக்கணும். உங்களால இத்தனை ஜீவன்கள் இவ்வளோ ஆண்டு காலமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
இது நாலு வருஷமா நீங்க தான் சாமி உதவுறீங்க. என் பிள்ளைய அத்தாவசத்துக்கு போய் பாக்கறதுக்கு சாமி கடவுளை.
என்னம்மா சாப்பாடு ஊட்டினீங்க?
ஆறு இப்போ நெகனா அந்த நெமனா நெமனா சூர்.
லெமன சோறு.
ஆ இந்த எலுமிச்சங்க சாப்பாடு.
லெமன சோறுன்னா? ஓ, லெமன் சாப்பாடா?
ஆ
சரி சரி சரி. காட்டுல இருந்து பறிச்சுட்டு வருவீங்க.
ஆ கொடுப்பாங்க, வாங்கிட்டு வருவோம் விலைக்கு.
சரி சரி சரி. விலைக்கு தான் வாங்குறீங்களா?
ம் மூணு காய் மூணு காய் ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு கொடுப்பாங்க.
சரி,
ம் ம் காய் எலுமிச்சங்க வேணும்னா கூட வாங்கிட்டு வந்து தரேன்.
பரவாயில்லையே, ஒரு காய் ஏழு ரூபாமா?
நீங்கள் வரும்போது சொன்னீங்கன்னா வாங்கி.
இல்ல இல்ல, நான் வீட்டுல மரம் வச்சிருக்கேன்.
சரி. அவனே பொண்ணு பிள்ளை குட்டியாட என்னும் தெரிஞ்சுமா நல்லா இருக்கணும்மா. என் பிள்ளைக்கு எங்கே எங்கே வந்து நீ என் பிள்ளைக்கு இந்த நேரத்துக்கு வந்து உதவுற தங்கம். நீ ஒரு நாளைக்கு என் பிள்ளை வந்து பார்க்கணுங்க. ராவணிய பொண்ணு நீ என்னும் தெரிஞ்சுமா நல்லா இருக்கணும்மா. ம் ஆ அவங்கெல்லாம் நினச்சிட்டு தான் இருக்கிறாங்க.
நினைப்பீங்களாம்மா லாவண்யா சகோதரிய?
நினைக்காத நேரம் இல்லைங்க. அந்த நேரத்துக்கு வந்து மாசத்துல ஒருக்கா வந்து உதவுறாங்க. அதையும் சரி நினச்சி பாருங்க. ஒரு தடவை இந்த மாத்திரை கொடுக்கும் போதெல்லாம் அவரு அவங்க நினப்பு தாங்க. ராவணிய பொண்ணு அவங்க நினப்பு தாங்க.
மாத்திரை கொடுக்கும் போதெல்லாம் அவங்க நினப்பு தான் வரும். சந்தோஷமா சந்தோஷம். ஆஹ் பாத்துக்கோங்க, எதுவா இருந்தாலும் கூப்பிடுங்க. ஐயா வேலைக்கு போயிட்டாரா?
ம் அவர் போயிட்டாரு.
ஆஹ் மற்றபடி எதுவுமே சொல்றதுக்கு இல்லை சிஸ். நாலு வருஷமா அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் சரிம்மா, அமௌண்ட் வாங்கிட்டு போய் ஃபர்ஸ்ட் மெடிசன், ஆ ஸ்டேட் ஃப்ரீ இதெல்லாம் பேம்பர்ஸ்.
ம் ரொம்ப கஷ்டமா இருந்தா கூட உங்களுக்கு ஃபோன் பண்றவங்களா.
ஆ கண்டிப்பா இடையில அம்மா அதெல்லாம் கூப்பிட்டுருவாங்க.
ம்
ஆஹ் இதெல்லாம் இந்த அமௌண்ட்டுக்கு போய் வாங்கிக்கோங்க.
சரி. ராவணி பொண்ணு நீ நல்லா இருக்கணுங்க அண்ணா. இன்னும் தெரிஞ்சுமா குடும்பம் பிள்ளை குட்டி குடும்பத்தோட நல்லா இருக்கணும் சாமி. என் பிள்ளைக்கு நீ எங்க எங்கேருந்து வந்து என் பிள்ளைக்கு உதவுற. நான் ஆஸ்பத்திரி செலவுக்கு மாத்திரை வாங்குறதுக்கெல்லாம் நீ தான் உதவுற சாமி. ராவணிய பொண்ணுக்கு டாட்டாவை சொல்லிடு. ராவணிய பொண்ணு உனக்கு பணம் கொடுக்குறாங்களா? ஏன்னு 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 சாமி உனக்கு ஆ அவளா சிரிப்பு பாருங்க.
சிரிப்பு பாருங்க,
ஆ ராவணிய ராவணிய பொண்ணு நல்லா இருக்கணும்.
எல்லாம் தெரியுது என்னம்மா.
உனக்கு பணம் கொண்டாந்து கொடுக்குறாங்களா ரஞ்சமே? ஏங்கிறான். சிரிப்பு பாரு.
அம்மாக்கு இந்த சந்தோஷம் தான் இவங்க சிரிக்கிறத பார்த்துட்டு. ஆனா நம்ம சொல்றதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க புரிஞ்சுக்கிறாங்க.
புரிஞ்சுக்கிறா புரிஞ்சுக்கிறா. ஆ
ஆஸ்திரேலியா சீஸ், நான் அமௌண்ட் கொடுத்துட்டு கிளம்புறேன். Thank you, thank you so much. உங்க பியூர் ஹார்ட்டுக்கு நீங்க சந்தோஷமா இருக்கணும். Thank you sis.
ராவணிய பொண்ணு உடம்பு பாத்துக்கம்மா, நல்லா இருக்கணும்மா.
நம்ம சுதா சிஸ்டரை பார்க்க வந்துட்டோம். சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப், நாலு வருஷம் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சின்னதாக ஒரு ஜெராக்ஸ் கடை வச்சிருக்கிறாங்க. ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக தான் உதவ போகிற. நிறைய பேப்பர்ஸு, அந்த க பென்சிலு இதெல்லாம் இல்லைன்னு சொன்னாங்க. நம்ம ஆஸ்திரேலியா நாட்டு சகோதரி சார்பாக தான் உதவ போகிறோம்.
சொந்த தொழில் பண்ணணும், தன்னோட சொந்த முயற்சியிலேயே வாழணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆசை. சின்னதாக ஒரு கடை. இது வந்து ஃபுல்லாமே தகரம். இதில் வந்து பென்சிலு, அப்புறம் வந்து பேனா, ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இருக்கும். சின்னதாக ஒரு ஜெராக்ஸ் இது வச்சுருக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கு முன்னால் ரெடி ப பண்ணீங்கல்ல மிஸ், ரெடி பண்ணாங்க. ஆஸ்திரேலியா சீஸ் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட தொகையை உங்களுக்கு உதவுறதுல. சிஸ்டர், உங்களுக்கு ஆஸ்திரேலியா நாட்டில் இருந்தால் உதவி இருக்கிறாங்க உதவி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நம்மளுக்கு நாலு வருஷத்துக்கு மேலேயே உதவிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க.
ஆமாம், நிறைய உதவிகள் ஒவ்வொரு மாசமும் ஒரு பெரிய தொகை பதினஞ்சாயிரம் கொடுத்து உதவிட்டு இருக்கிறாங்க. அது பல பேருக்கு சேர்த்துட்டு இருக்கோம்.
உங்க பேர் என்னங்க மேம்?
லாவண்யா.
லாவண்யாங்களா? சரிங்க மேம். லாவண்யா மேம் ரொம்ப நன்றி. எங்களை மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு உங்களோட ரொம்ப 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 நன்றிங்க மேம். நாலு வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு இந்து மேம் தெரியும். இந்து மேமோட உதவியால் நான் நிறைய பலன் அடைஞ்சிருக்கிறேன்.
கிட்டத்தட்ட நாலு வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு சிஸ்டர்.
கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க கண்டிப்பாக. என் என்னால் ரெண்டு மூணு பேர் நிறைய பேர் உதவி அவ இந்து மேம் மூலியமா நிறைய உதவி இருக்கிறாங்க. அவங்களும் என்னை எப்போ போட்டாலும் இந்து மேம் நல்லா இருக்காங்களா, எப்படி இருக்காங்க, அவங்கள நான் ரொம்ப கேட்டேன்னு சொல்லுன்னு சொல்லுவாங்க. தனபாக்கியம்னு சொல்லி அவங்களுக்கு லெட்டின் பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்குறாங்க.
ஆமா
அந்த நன்றியெல்லாம் நான் மறக்க முடியாதுன்னு அவங்களும் சொல்லுவாங்க எப்போ போட்டாலும். லாவண்யா சிஸ்டருக்கு ரொம்ப நன்றி. குடும்பத்தோட நல்லா இருக்கணும். எங்களை எங்களோட வாழ்த்துக்கள் எப்ப.
சிஸ்டருக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. ஒரு நல்ல உள்ளம் வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. அவர் சந்தோஷமா இருக்கணும்.
ஆமா, கண்டிப்பா மீட் பண்றேங்க சார்.
கண்டிப்பா மீட் பண்ணலாம் சிஸ்டர். ஆ சண்டே டைம்ல.
சண்டே டைம்ல கூப்பிடுறேங்க. இல்லை ஒரு நாளைக்கு லீவ் போட்டு கூட உங்க வீட்டுக்கு வர சொன்னாலும் நான் வந்து கூப்பிடுறேங்க.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா. ஆ கூட்டிட்டு வாங்க.
கண்டிப்பா கூட்டிட்டு வரேங்க மேம்.
மேரேஜ் ஆயிடுச்சு. மேரேஜ் ஆகி இப்போ ஒன் இயர் முடிஞ்சிச்சா?
ஒன் இயர் முடிஞ்சிருச்சுங்க மேம்.
ஒன் இயர் முடிஞ்சிருச்சு. எப்போ ஆனிவர்சரி?
ஆனிவர்சரி முடிஞ்சதுங்க செப்டம்பர் அஞ்சு.
செப்டம்பர் அஞ்சா?
ஆமாங்க,
சரி சரி. ஆஸ்திரேலியா சீஸ் ரொம்ப நன்றி உங்களோட தொகையை உங்களுக்கு கொடுக்கறதுல. இப்போ வந்துட்டு அந்த பேப்பர்ஸ், பேனா இதெல்லாமே வாங்க போறாங்க.
கண்டிப்பா இப்ப போறேங்க.
கடைக்கு வந்துட்டு அதுல கொஞ்சம் லாபம். ஏன்னா உழைச்சு சாப்பிடணும்னு அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஆசை. நாலு வருஷத்துக்கு முன்னாலேயே அதை தான் சொல்லுவாங்க.
ஆமாங்க,
போய் இது பண்ணிட்டு யாரு கையும் எதிர்பார்க்க கூடாது, யாருக்கிட்டையும் எதுக்காகவும் நிக்க கூடாது, உழைச்சு சாப்பிடணும் அப்படின்னு.
கண்டிப்பாங்க.
ஆஹ் கூட ஏத்து காட்டுங்க.
ஆ
அந்த மாதிரி ஒயர் பின்னுறாங்க, ஒயர் கூட.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக போடுவோங்க. எந்த மாடல் வேணாலும் எல்லா மாடலும் இருக்குங்க.
அந்த ஒரு மாதிரி இந்த குருவி மாதிரி போடுவாங்கல்ல சிஸ்டர், அது.
ஆ அதுவும் போடுவோங்க.
அப்புறம் இன்னொரு மாடல், இன்னொரு ஆஹ் கரெக்ட் கரெக்ட்.
பிஸ்கெட் முடிச்சு, ஜாஸ்மின் முடிச்சு எல்லாமே இருக்கு.
அதெல்லாம் பாக்குறதே இல்ல. ஜாஸ்மின் முடிச்சு, ஆஹ் ஜாஸ்மின் முடிச்சு சின்ன வயசுல
ஆ ஆமாம், அதெல்லாம் நிறைய போடுவோங்க. எது கேட்குறாங்களோ அதை இப்போதைக்கு போட்டு தந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க கேட்குறத போட்டு ஒயர் வாங்கிட்டு வந்து தந்துடுவாங்க.
போட்டு தந்துட்டு. ஆ ஆ
அப்படி காசு இல்லை, காசு இருந்துச்சுன்னா நானும் வாங்கி போட்டு மாட்டி வைப்பேங்க ma'am.
Super super sister.
Lavanya சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உதவிய லாவண்யா சிஸ்டருக்கு அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். ரொம்ப நன்றி. இந்த உதவியை நான் எப்போ மறக்க மாட்டேங்க மேம்.
பாருங்க, அடுத்தடுத்து கண்டிப்பா ம் மாசம் மாசம் போனால் மேரேஜ் ஆயிடுச்சு, பேபிக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
ம் சரிங்க.
சீக்கிரமா குட்டி பாப்பா வரணும். டாக்டர் வந்து எல்லா சைடும் பாசிட்டிவா சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லியிருக்காங்க.
பா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு.
கண்டிப்பாக thank you thank you so much Australia sister.
Sister, உங்களோட உதவி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அந்த ஜெராக்ஸ் மிஷினுமே கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, அதை சரி பண்ணிப்பாங்க. வார்த்தைகளே இல்லை சிஸ்டர். உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும். நான் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேன். இங்கே நான் எப்போதுமே அதை தான் நினப்பேன் ஒவ்வொரு முறையும் உதவி பண்ணும்போது. ஆஸ்திரேலியா சிஸ், ரொம்ப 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 ந- நன்றி. Australia sis, thank you thank you so much. நான் சுதா சிஸ்டர் விட்டு கிளம்புறேன். மறுபடியும் ஒரு நல்ல ஒரு உதவியோடு உங்களை சந்திக்கணும்னு நினைக்கிறேன். Thank you sis.